என்ன அஃப்ரீன் கூப்பிட்றா? அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கம் ஸ்லாம். என்ன சாரா, எப்படி இருக்க? அல்ஹம்துலில்லா, நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்க? அல்ஹம்துலில்லா, நல்லா இருக்கேன். என்னப்பா ஃபாரின் போனதும் போன மெசேஜை காணோம், காலையும் காணோம், என்ன நம்மளெல்லாம் அப்படியே மறந்துட்டியா? ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, இங்கே வந்ததுலேருந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், யார்கிட்டையுமே பேசுறது கூட நேரம் கிடைக்கல. இப்போ தான் கொஞ்சம் எல்லாமே செட்டில் ஆகிருக்கு. சரி அதான் உங்ககிட்ட பேசலாமேன்னு கூப்பிட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. அப்புறம் ரூம்ஸு ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குது? எல்லாம் ஓகே தானே? ரூம்ஸ்லாம் ஓகே தான்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே சௌரியமாக தான் இருக்குது. ஆனால் என்ன, இந்த ஃபுட்டு தான் நமக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஏன் பிரியாணி ஒன்றும் கிடைக்கலையா? நீ தான் வாரத்துக்கு ஏழு நாளும் பிரியாணி சாப்பிட்றவளாச்சே. அட பிரியாணிலாம் நல்லா தான் கிடைக்குது, நம்ம ஊரை விட இங்கே பிரியாணிலாம் செமையாக தான் இருக்குது. இங்கே டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் என்ன, இங்கே கறி தான் ஹலாலாக இருக்க மாட்டேங்குது. ஏப்பா அவ்வளோ பெரிய நாட்டில் ஹலால் கறியே இல்லையா? இருக்குதுப்பா, ஆனால் நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு எந்த ஹலால் ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, எந்த ஹலால் மீட் ஷாப்பும் கூட கிடையாது. அட இது என்னடி உனக்கு வந்த சோதனை? என்னத்த சொல்கிறது, எல்லாம் என் வீட்டுக்காரு பண்ண வேலை. இங்கே ஜாப் கிடச்சிச்சின்னு என்னையும் சேர்த்து இழுத்துட்டு வந்துட்டாரு. சரி சரி ஃப்ரீயாக விடு, கறி இல்லாட்டி என்ன, காய்களை சாப்பிடு. அட நீ வேற ஏப்பா என்ன வெறுப்பேத்துற, நம்ம ஊர் காய்களவே நான் சாப்பிட மாட்டேன். இந்த ஊரில் காய்கள்லாம் ஒரு வித்தியாசமாலாம் இருக்கு. என் ஹஸ்பண்டுக்கு சீ ஃபுட்ஸ் இருந்தால் போதும், ஆனால் எனக்கு சீ ஃபுட்ஸும் பிடிக்காதே. ஓ அது வேறயா, அப்போ என்னத்தை தான் சாப்பிட்ற? நான் ஒரு வாரம் பார்த்தேன், நம்ம நாளெல்லாம் மட்டன் சிக்கன்லாம் சாப்பிடாம இருக்க முடியாதுப்பா, அதான் பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அடிப்பாவி, பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிட்டா ஹராமான கறி ஹலால் ஆயிருமா? ஏ இதை பற்றி ஒரு ஹதீஸே புகாரியில் இருக்கே, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்லான்ட்டு. ஏ அந்த ஹதீஸை நல்லா படிச்சு பாருப்பா. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு கூட்டத்தாருக்கு கறி வழங்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு அந்த கறி பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட்டதா அப்படிங்கிறது தெரியல. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறாங்க, இந்த கறியை நாங்கள் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த கறி வந்து ஹலாலான முறையில் அறுத்துருக்காங்க, ஆனால் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்படி அவங்க சந்தேகப்பட்டு கேட்டதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உனக்கு நல்லாவே தெரியுது அந்த கறி ஹலாலான முறையில் அறுக்கப்படலேன்ட்டு. அப்போ எப்படிப்பா அது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டா ஹலால் ஆயிரும்? வேற என்னப்பா பண்ணுறது, நமக்கு தான் கன்செஷன் இருக்குல்ல, நமக்கு ஹலால் உணவே கிடைக்கலனா இப்படியும் சாப்பிட்டுக்கலாம்ல. ஏய் இது யார் சொன்னா? அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு எந்த ஹலாலான உணவும் கிடைக்காத சமயத்தில் ஹராமான உணவு மட்டும்தான் இருக்குது, அதை சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளால் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து சாப்பிட்லாம். ஆனால் உனக்கு தான் நிறைய சாய்ஸஸ் இருக்கே, நீ வெஜிடபிள் சாப்பிட்லாம், சீ ஃபுட்ஸ் சாப்பிட்லாம், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கே.
நம்மளுடைய விருப்பத்துக்காகலாம் ஹராமான ஃபுட்டை ஹலால் ஆக்க முடியாதுப்பா. உனக்கு மட்டன் சிக்கன் தான் சாப்பிடணும்னு தோணுதுன்னா எங்கே ஹலாலாக கிடைக்குதோ அங்கே போய் வாங்கப்பாரு. அப்படி இல்லாட்டி எங்கே ஹலாலான ஃபுட்டு கிடைக்குதோ அங்கே லொக்கேஷனை மாற்று. அதுவும் முடியலன்னா பேசாமல் வெஜ்ஜுக்கு மாறிட வேண்டிதான். ஓ அப்படியா? அப்போ நான் ரெண்டு நாளாக ஹலால் இல்லாத கறிகளை சாப்பிட்டேனே, இப்போ என்னப்பா பண்ணுறது? சரி விடு, இதுக்காக அல்லா கிட்ட தௌபா செஞ்சுட்டு இனிமேல் இந்த தப்பா பண்ணாத. ஆ சரிப்பா, நல்ல வேளை நீ சொன்ன, இல்லைன்னா நான் தொடர்ந்து இந்த தப்பை செஞ்சுட்டு இருந்திருப்பேன். சரிப்பா, ஜசாக்கில்லா ஹைர்.